தூத்துக்குடி மாநகரில் பள்ளிகள் திறக்க இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில் மாநகராட்சி பள்ளிகளில் நமக்கு நாமே திட்டம் உள்ள பல்வேறு திட்டங்களின் கீழ் நடைபெறும் புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டுமான பணி குறித்து மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாநகராட்சி அதிகாரிகளுடன் ஆய்வு. பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவு. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிக்கு இணையாக தரம் உயர்த்துவதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன்படி தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவுப்படி தூத்துக்குடி மாநகராட்சியில் உள்ள இருபத்தி ஓரு மாநகராட்சி பள்ளிகளின் தரம் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக உயர்த்தப்பட்டு மாநகராட்சி பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்துள்ளது. மேலும் புதிய கட்டிடங்கள் கட்ட உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களின் நலனை கருத்தில் கொண்டு தூத்துக்குடி பாண்டுரங்கன் தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் சத்திரம் தெருவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் சுமார் இரண்டு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் ஆறு வகுப்பறைகள், தலைமை ஆசிரியர் அறை, ஆசிரியர்கள் ஓய்வு அறை என பல்வேறு வசதிகளுடன் புதிய பள்ளி கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த கட்டிடத்தின் கட்டுமான பணிகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் இன்று நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர்.
சரி, பார்த்து அது பேர் பிரச்சனை வந்தால் பார்த்துக்குவோம். இதெல்லாம் நம்ம வந்து லைட்டாக பூச்சி விட வேண்டியதுதானே? அதுக்கு தனியாக எஸ்டிமேட் தான் போடுவீங்களா? போட்டு விட்டு நம்ம பேரை எழுதி விட்டுடலாமே, மாநகராட்சி பேர்.
மேலும் மாணவர்கள் வசதிக்காக கட்டுமான பணியின் பொழுது பல்வேறு பாதுகாப்பு செடிகளுடன் கட்டுமான பணிகளை செய்ய ஆலோசனை வழங்கினார். மேலும் விளையாட்டு மைதானம் உள்ளிட்டவற்றை உருவாக்கவும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு அறிவுரை கூறினார். பின்னர் அவர் கூறுகையில், இன்னும் பள்ளிகள் திறக்க பத்து நாட்களே உள்ள நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சியின் கீழ் இருபத்தி ஓரு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. அங்கு மாணவர் சேர்க்கை அதிகரித்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் வசதிக்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவுப்படி புதிய பள்ளி கட்டடங்கள் கட்டும் பணி மற்றும் பள்ளிகளின் தரங்கள் உயர்த்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் பொழுது மாநகராட்சி அதிகாரி புகாரி, சுகாதார அலுவலர் ராஜசேகர், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், திமுக தொழிற்சங்க மின்சார வாரிய தலைவர் பேச்சிமுத்து, மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், பிரபாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம்.
ஜூன் மாதம் பள்ளி திறப்ப இருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு கிணங்க. பல்வேறு பணிகள் தூத்துக்குடி மாநகராட்சியில் இருபத்தி ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது மொத்தம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். சிவந்தாங்கலம் ஸ்கூலு, அதுக்கு அடுத்து நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது சாமுவேல்புரம். இது வந்து நம்ம பாண்டுரங்க ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து சத்திரம் தெருவு. அந்த ஸ்கூலில் வந்து எயிட் வரைக்கும் இருக்குது. ஸ்ட்ரென்த் நிறைய வந்துட்டு இருக்கு. இப்போ தமிழக முதலமைச்சர் உத்தரவு கிணங்க, தலைவர் உத்தரவு கிணங்க, அரசு பள்ளி தனியார் ஈக்குவலாக பண்ணுறதுனால நிறைய ஸ்ட்ரென்த் வரனால புதிய பில்டிங் கட்டியிருக்கோம். தனியார் பங்களிப்பினோட நமக்கு நாம திட்டத்தில் கட்டியிருக்கோம். இந்த பில்டிங் வருகிற கல்வியாண்டில் பயன்பாடுக்கு வந்துடும். இதை இன்னைக்கு வந்து இருபத்தி ஒரு பள்ளியும் ஆய்வு பண்ணதுல இந்த ஆய்வு பண்ண வந்திருக்கோம். இதில் வரச்சுல யாருமே வந்து ஸ்ட்ரென்த்து கூட இருக்கனால கம்மியாக இருந்து இது வரச்சுல இன்னும் நிறைய ஸ்ட்ரென்த் வந்து எதிர்பார்க்கும். அதுக்கு அந்த கிளாஸ் ரூமை நாங்கள் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்சு
குறுக்கு இருக்கு, அந்த குறுக்கு.
தற்சமயம் போட்டு நொறுங்கும் எங்க மண்ணு கிடக்கு, கடல் மண்ணு அள்ளி கொண்டு குமிச்சுக்கோங்க. வரலாம். அவன் தேவைன்னா டேனி யூஸ் பண்ணிக்கோங்க, சொல்லிடுறேன். நார்த் போலீஸ் ஸ்டேஷன் நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் தான் வச்சிருக்கு, அதை எடுத்துக்கோங்க. யாரும் ஒன்று ஏடிட்டு வேணா சொல்லிக்கலாம். எவ்வளோ முன்னாலும் எடுத்துக்கலாம். நான் தான் பாயிட்டு வந்தேன், உள்ள நிறைய வச்சிருக்காங்க. நார்த் போலீஸ் ஸ்டேஷன் வழியாக போனோம்னா அப்படியே கலெக்டர் அவர் வீட்டுக்கு போகிறோம்ல, ஆ லெஃப்டில் போயிடணும். இல்லை பைலிங் போட ஒரு கம்பெனி கொடுத்துருக்கீங்க. அவன் அந்த ஆள் கடலில் பயில் போடுறான், நான் கூட்டு வந்து காட்டுங்க. அது ஒரு சில்லற வேலை தான் வரும். எல்லாம் அடிச்சுட்டு அதோட நீங்கள் த ஒரு லீக் வர இன்னொரு ஐபரம் ஃபுல்லாக சரி பண்ணிடுவோம். இல்லை அது சரி பண்ணுவாங்க சொன்னாங்க, மறந்துட்டு பண்ண ஞாபகப்படுத்துங்க. இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.